Theni மாவட்டம் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின் முறை நாடார் சரஸ்வதி கல்வி நிறுவனங்களால் நடத்தப்படும் பெருந்தலைவர் கர்மவீரர் காமராஜர் அவர்களின் நூற்று இருபத்தி இரண்டாவது பிறந்த தினம் மற்றும் கல்வி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் மாவட்ட எஸ்பி சிவபிரசாத் அவர்கள் காலை ஆறு மணிக்கு கொடியசைத்து மினி மாரத்தான் ஓட்டத்தை துவக்கி வைத்தார். இதில் மாணவர்கள் மாணவிகள் உற்சாகமாக கலந்து கொண்டனர். பின்னர் கர்மவீரர் காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் தலைவர் டி ராஜ்மோகன், உபத்தலைவர் பி பி கணேஷ், பொதுச் செயலாளர் எம் எம் ஆனந்தவேல், பொருளாளர் எம் பழனியப்பன், துணை கண்காணிப்பாளர் விவேகானந்தன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். ஆட்சிமன்ற குழு உறுப்பினர்கள், அனைத்து கல்வி நிறுவனங்களின் செயலாளர்கள், இணை செயலாளர்கள், நிர்வாக குழு உறுப்பினர்கள் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், ஆசிரிய பெருமக்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். உறவின் முறை நாடார் சரஸ்வதி கல்வி நிறுவனங்களின் சார்பாக மிக பிரம்மாண்டமாக ஊர்வலம் நடைபெற்றது. இதில் அனைத்து மாணவ மாணவிகள் மாறுவேடம் அணிந்து கலந்து கொண்டனர். மாணவ மாணவிகள் காமராஜர் அவர்களின் சாதனைகளையும் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் ஊர்வலமாக சொல்லிக்கொண்டும் பதாகைகளை ஏந்தி கொண்டும் சென்றனர். தேனி நட்டாத்தி நாடார் மருத்துவமனையின் சார்பில் ஊர்வலமாக வந்த மாணவ மாணவிகளுக்கு தண்ணீர் பாட்டில், பிஸ்கட், குளிர்பானம் வழங்கினார்கள். மேலும் தேனி மாவட்டம் முதன்மை கல்வி அலுவலர் திருமதி இந்திராணி அவர்கள் இரத்த தான முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டு அவருக்கு தலைவர் ராஜ்மோகன் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அவருக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது.
நம்முடைய மாவட்ட காவல்துறை பெரியோர் தலைவர்.
ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் மிக சரியான பயிற்சி கட்டணம், மிக சிறந்த பயிற்றுநர்களை கொண்டு முதல் நைன்த் ஸ்டாண்டர்ட் மாணாக்கருக்கு கற்பிக்கப்பட்டு வருகிறது. நீட் ரெகுலர் பயிற்சி வகுப்புகள் லெவன்த்து டுவெல்த்து மாணாக்கர்களுக்கும் சிறந்த பயிற்றுநர்கள் சிஏ, சிஏடி, ஜேஇ இருபத்தாறு மருத்துவர்களை உருவாக்கியுள்ளோம் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடும் பெருமிதத்தோடும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உடம்பை வள- மாணவர்கள் பங்கேற்று ஊக்கப்படுத்தி பல விளையாட்டு சாதனைகள் நிகழ்த்தப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழகத்தில் இரண்டு மாணாக்கர்கள் மாநில அளவில் நடைபெறும் போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டனர் என்பதை மகிழ்ச்சியுடனும் பெருமிதத்துடனும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக பள்ளி கல்வித்துறை சார்பாக மாநில அளவில் நடைபெற்ற போட்டிகளுக்கு எம் பள்ளி என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மாணாக்கரின் வசதிக்காக எழுபது பள்ளி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. மாணவர்களின் நல்ல விதத்தில் விளங்க வழிவகை செய்து கல்வி தேவைகள் புரிந்து வருகின்றோம் என்பதை.
மக்களுக்கும் இந்திராணி மேம் அவர்களையும் வருக.